மாண்புமிகு கழகத் தலைவர்களை வணங்கி ஐ- ஐயா எடப்பாடி ஐயா அவருடைய ஒப்புதலோடு இன்றைக்கு கடந்த மாதம் நான்காம் தேதி முதல் இன்றைய தேதி வரை எஸ்ஐஆர் பணி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு ஆற்காடு, ராணிப்பேட்டை தொகுதியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பிஎல்ஏ டூ மற்றும் நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், கழக தோழர்கள், கிளை செயலாளர்கள் முதல் அனைவரும் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே இறப்பு சதவீதம், அது மட்டும் இல்லாமல் வெளியூர் சென்றுள்ளவர்கள் மற்றும் அன்னோன் பர்சன், இது போன்று மூன்று பிரிவுகளாக பிரித்து இருப்பவர்களுடைய ஓட்டு விடுபடக்கூடாது என்று தொடர்ந்தாற்போல் அனைவரும் செயல்பட்டு கொண்டு கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே எங்களுக்கு ஒரு தகவல் வந்தது. அந்த தகவல் பேரிலே விடுபட்டவர்களுடைய, அதாவது அன்னோன் பர்சனுடைய பெயர்களை எல்லாம் சேர்க்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் வெளியூரிலே இருப்பவர்களை இங்கும் சேர்க்கிறார்கள் என்று தகவல் கிடைத்ததன் பேரிலே மாவட்ட ஆட்சியரை சந்தித்து, அது போன்ற நிகழ்வுகள்லாம் நடக்கக்கூடாது, உண்மையாக நேர்மையாக இருக்கின்றவர்களை மட்டும் தேர்தலிலே கலந்து கொள்ள வேண்டும், அவர்கள்தான் வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இதை தேர்தல் கமிஷன் ஏற்பாடு செய்துள்ளது. அதை நியாயப்படுத்தும் விதத்திலே இவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினால் இங்கு வந்து நாங்கள் எல்லோரும் வந்து மனு அளித்துள்ளோம். அதன் பிரகாரம் அவர்களும் நடந்து கொள்வதாக தெரிவித்துள்ளார்கள். இதை இன்னும் இருக்கின்ற வருகின்ற நான்காம் தேதி வரை இதை நாங்கள் மிகவும் கூர்மையாக கவனித்துக் கொண்டே இருப்போம். ஒவ்வொரு தொண்டனும் இதை வந்து கவனித்து நியாயமாக இருக்கின்றவர்களை சேர்த்து இறப்ப இறந்தவர்களையும் விடுபட்டவர்களையும் வெளியூர் சென்றவர்களையும் விடுவித்து கர- சரியான வாக்குகளை வைத்து தேர்தல் நடத்த வேண்டும் என்பதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொள்கிறேன்.